aanmeegakelvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பழைய அகல் விளக்கை இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி தங்குங்க. அது எப்படி, என்ன மாதிரி அதை பயன்படுத்தணும், பழைய அகல் விளக்குகளை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. விளக்குகளில் முதன்மையானது அப்படின்னு சொன்னால் அது அகல் விளக்குகள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் தெரியுமாங்க? மனித வாழ்க்கையில் அகல் விளக்குகள் உணர்த்தக்கூடிய தத்துவம் அப்படி தான் என்ன அப்படிங்கிறதையும், பழைய அகல் விளக்குகளை என்ன செய்யலாம், இதை சுருக்கமாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் எந்த கடவுளுக்கு தீபம் ஏற்றினாலும் சரிங்க, அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது தான் மகிமைன்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவின்னு முப்பெரும் தேவியர் இந்த அகல் விளக்கில் தான் இருக்காங்கன்னும், இதில் தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி வீட்டுக்குள் எழுந்தருள்வார் அப்படிங்கிறது நம்பிக்கையாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விளக்கில் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்துல சிவபெருமானும் வாசம் செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு காரணமும் இதுக்கு இருக்குது தெரியுங்களா? களிமண்ணில் தண்ணீரை ஊற்றி சூரிய வெளிச்சத்தில் அதை காய வச்சு காற்றில் உதவி கொண்டு நெருப்பிலிட்டு தான் அகல் விளக்குகளை செய்யப்படுதுங்க. அதாவது மண், நீர், நெருப்பு, காற்றுன்னு ஐம்பூதங்களை கொண்டு தயாராகவே அகல் விளக்குகள். இந்த அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது அம்பாளுக்கு பிடித்தமான ஒன்று. அது மட்டும் இல்லைங்க, அகல் விளக்கை வாங்குவதனால இதை விற்பனை செய்யும் ஏழை குடும்பங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இது புண்ணியங்க. இந்த அகல் விளக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அகல் விளக்கு பயன்படுத்துவீங்க, கோயிலுக்கு போனால் அதில் தான் தீபம் ஏற்றுவீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் அகல் விளக்கில் ஏற்றுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குது. அகல் விளக்குங்கிறது சூரியனை குறிக்குது. அதில் ஊற்றப்படும் நெய் எண்ணெய் சந்திரனை குறிக்குது. விளக்கில் போடப்படும் திரி புதன், அதில் எரியும் ஜுவாலையே செவ்வாய் அப்படின்னும், ஜுவாலையின் நிழல் ராகுவை குறிக்குது. அந்த ஜுவாலையின் மஞ்சள் நிறம் குருவை குறிக்குது. ஜுவாலை எரிந்து அணைந்தவுடன் மிச்சமுள்ள கரி சனியை குறிக்கிறது. வெளிச்சம் பரவும் ஞானமே கேது அப்படின்னு சொல்லப்படுது. திரி எரிய எரிய குறைந்து கொண்டே வருவது ஆசையை குறிக்கிறது. சுக்கிரன் ஆகுங்க. அதாவது ஒருவர் ஆசையை குறைத்து கொண்டால் சுகம் கிடைக்கும். இதன் அர்த்தம் நம்மை அழிக்க செய்வதே ஆசைகள் தான். மோட்சம் கிடைக்காமல் நம்மை மனித பிறவியாக ஜனனம் எடுக்க செய்வது கர்மா. அகல் விளக்கு உணர்த்தும் தத்துவங்க. சரி, இந்த பழைய அகல் விளக்கை நான் எப்படி சுத்தம் செய்கிறது அப்படின்னு சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா?
அகல் விளக்குகள் பழையதாகிவிட்டாலும் அதை சுத்தம் செஞ்சு மீண்டும் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விளக்கேற்றலாம். இதுக்கு பழைய அகல் விளக்குகளை சுடு தண்ணீரில் போட்டுக்கோங்க. துணி துவைக்கும் சோப்பை கொட்டி ஊற வைக்கும். பிறகு இதை நல்லா தேய்ச்சி கழுவி காய வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பழைய தோசை கல்லை கேஸ் ஸ்டவ்வில் வைத்து சூடு செஞ்சு அந்த தோசைக்கல்லுக்கு மேலே பழைய அகல் விளக்குகளை எல்லாம் கவிழ்த்து வைக்கணும். தோசைக்கல்லோட அகல் விளக்கும் சேர்ந்து சூடானதும் அடுப்பை அணைச்சிடணும். இந்த சூட்டிலேயே மண் அகல் விளக்கில் இருக்கும் எண்ணெய் எல்லாம் வெளியேறிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு துடைச்சி எடுத்துடலாம். இதுக்கு பிறகு சுடு தண்ணீரில் துணி துவைக்கும் பவுடரை போட்டு மண் அகல் விளக்குகளை ஊற வச்சு கழுவி வெயிலில் காய வைக்கலாம். இது ஒரு வருடம் வரை பத்திரமா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.